அப்போ இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இன்னைக்கு அதாவது எந்த உடல் பாகத்தை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதயம் சார்ந்தது, அதாவது உள் உறுப்புகள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கெல்லாம் அதாவது உள் உறுப்புகள் சார்ந்த அளவுக்கு ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரும். மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் வந்துட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு பாகம் உண்டு. அந்த பாகத்துக்கு தான் பிரச்சனை அதிகமாக கொடுப்பார். அப்போ இந்த சிம்ம ராசிக்கு எந்த பாகம் அப்படின்னு பார்த்தா இதயம். அதாவதுன்றது நம்ம உள் பாகத்தில் இருக்க வேண்டிய அந்த ஸ்பாட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தொந்தரவுகள் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தான் சிம்ம ராசி. இந்த மாதிரி வரும்போதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சின்னதாக பிரச்சனை இருக்குன்றது தெரிஞ்சாவே அது உடனே நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வருவார். அது போக இப்போ சனி பகவான் வேற இப்போ அதாவது வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அப்போ சனி பகவான் மீண்டும் முன்னாடி வர ஆரம்பிச்சிட்டார். அப்போ மீண்டும் முன்னாடி வர ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா கண்டிப்பாகவே. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். அதாவது இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். சனி பகவான் வக்கர நிவர்த்தி எப்போ ஆகிறார்? நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சனி வந்து வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே நீங்கள் தமிழுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம், அதாவதுன்றது கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில், அதாவது ஒம்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசியிலேயே வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்போ முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு டிகிரியில் குருவுடைய நட்சத்திரம் வாங்கி புரட்டாதி நட்சத்திரம், அதாவது நான்காம் பாதத்தில், அந்த பூருட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில், அதாவது குருவுடைய நட்சத்திரத்தில் மீன ராசியில், அதே குருவுடைய ராசியில், குருவுடைய நட்சத்திரத்தில் குருவுடைய ராசியில் உக்காந்துருக்கக்கூடிய இந்த சனி பகவான் இன்னைக்கு கரெக்டாக டிசம்பர் மாதம் சாரி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்படி அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி அஞ்சாவது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி. பொதுவாகவே சிம்மம்னா சிங்கம், சிங்கம் தான் உங்களுடைய ராசிக்கு அதாவது அந்த சிம்பிள் வாகனம்னு சொல்லுவாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி திறமை ராசி, அதே போல் நெருப்பு ராசி, ரெண்டாவது பரபரப்புன்னு இருப்பீங்க, துரு துரு துருன்னு இருப்பீங்க. ஒரு விஷயத்தை வந்து சிம்பிளாக முடிகிற விஷயத்தை கூட ரொம்பவும் அதாவது ஒரு டீப்பாக கொண்டு போய் அது சால்வ் பண்ணுறதுக்கு பார்ப்பீங்க. ஆனால் பெரிய விஷயம் கூட சிம்பிளாக முடிச்சிருவீங்க. சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எப்படின்னா பொதுவாகவே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது ரசித்து பண்ணக்கூடிய ராசி சிம்ம ராசி. அப்படியேப்பட்ட சிம்ம ராசிக்காரங்களுக்கு பொதுவாக பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தியாகப்பட்டது இன்னைக்கு எந்த மாதிரி மாற்றங்கள் கொடுக்க போறாருன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன், அதாவது சிஎம் மாதிரி ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர், அவ்வளோ சீக்கிரம் யார் கூட இணைய மாட்டார். உங்கள் ராசி அதிபதி பொதுவாக வந்து நெருப்பு ராசின்னு சொல்கிறதுக்கு அதுக்கு தான். மற்றவங்க எல்லாமே நவகிரகமும் யாருன்னா இன்னைக்கு சூரியனோட கண்ட்ரோல் தான் வச்சிருப்பார். அப்படி இருக்கும்போது இந்த சூரியன் கூட இந்த சனி வந்து கூட சூரியன் கண்ட்ரோல் தான் வச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக பத்தொம்போது வருஷம் திசா இருப்பு கொண்டவர். அதே மாதிரி ரெண்டு ராசிக்கு அதிபதி, மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அதிபதி. அதுபோக பார்த்தீங்கன்னா பூசம் அனுசம் உத்திரட்டாதி மூணு நட்சத்திரத்துக்கும் அதிபதி சனி பகவான். இது போக பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படின்னு சொல்றவர் வந்து பார்த்தா ஒரு அலி கிரகம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, சனி பகவான் வந்து ஒரு அலி கிரகம். அதே சமயத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து சனி பகவானுக்கு உகந்த தானியம் பார்த்தீங்கன்னா எள்ளு. இப்போ ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து சிம்ம ராசிக்கு வந்து இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்குது. எட்டாம் இடத்துல சனி இருக்கிறார். அஷ்டமத்து சனி கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கூடமே சிரமத்தை கொடுக்குறவர் யாருன்னா அதாவது அஷ்டமத்து சனி தான். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து இந்த நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் ரொம்பவும் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பார். அதாவது மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். அப்போ எதை தொட்டாலுமே இன்னைக்கு நஷ்டமாகிற அளவுக்கு தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து அதாவது இப்போ இருக்கக்கூடியது இந்த அஷ்டமத்து சனியினால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. அதாவது நமக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் பண்ணிக்கணும். அதாவது அத்தியாவசியம்னா ஒரு விஷயத்த பண்ணிக்கணும். ஆனால் ஆடம்பரமாக இன்னைக்கு ஒரு விஷயம் செய்யலைன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அது நமக்கு அகலக்கால் வைக்கிற மாதிரி அவஸ்தைப்படக்கூடிய நேரம் தான் இன்னைக்கு இந்த சிம்மராசிக்கு. அப்போ இந்த சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இன்னைக்கு அதாவது எந்த உடல் பாகத்தை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதயம் சார்ந்தது, அதாவது உள் உறுப்புகள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கெல்லாம் அதாவது உள் உறுப்புகள் சார்ந்த அளவுக்கு ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரும். மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் வந்துட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு பாகம் உண்டு. அந்த பாகத்துக்கு தான் பிரச்சனை அதிகமாக கொடுப்பார். அப்போ இந்த சிம்ம ராசிக்கு எந்த பாகம் அப்படின்னு பார்த்தா இதயம். அதாவதுன்றது நம்ம உள் பாகத்தில் இருக்க வேண்டிய அந்த ஸ்பாட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தொந்தரவுகள் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தான் சிம்ம ராசி. இந்த மாதிரி வரும்போதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சின்னதாக பிரச்சனை இருக்குன்றது தெரிஞ்சாவே அது உடனே நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வருவார். அது போக இப்போ சனி பகவான் வேற இப்போ அதாவது வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அப்போ சனி பகவான் மீண்டும் முன்னாடி வர ஆரம்பிச்சிட்டார். அப்போ மீண்டும் முன்னாடி வர ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா கண்டிப்பாகவே ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக இந்த தொந்தரவு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் என்னென்னா உடல் பிரச்சனை இருக்குதுங்களா, அது உடனே சரி பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் இந்த அஷ்டமத்து சனியில் ஏதோ ஒரு வகையில் தேவையில்லாத ஒரு வைரஸ் மாதிரி நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும்.
நண்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பனையும் பகையாக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். நட்பும் விரோதியாக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி சொந்த பந்தம் பண விஷயத்தில் கொஞ்சம் பகையக்கூடிய கூடிய ஒரு காலகட்டம். கூட பிறந்தவங்களாலேயும் காசு பணத்தினால தான் சங்கடங்கள் வரக்கூடிய நேரம். தாய் தந்தைகளுக்குள்ளார மனக்கசப்பு, மொத்தத்தில் பார்த்தும் பாவின்ற மாதிரி. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் என்னன்னா கிட்டத்தட்ட முழுமையாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கவனமாக இருக்க வேண்டிய நேரம். ஒவ்வொரு அடியுமே பார்த்தீங்க அப்படின்னா கவனமாக எடுத்து வைக்க வேண்டிய நேரம். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எப்படின்னா, அதாவது சனி பகவான் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனின்றது மொத்தம் பார்த்தா ரெண்டரை வருஷம்தான். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்னைக்கு கட்டான்றதை பார்க்கும்போது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு அஷ்டமத்து சனி பிடிச்சிருச்சு. ஹாஸ்பிட்டல் செலவு குறையிறதுக்கு, ரெண்டாவது தொழில் நல்லா இருக்கிறதுக்கு, கெட்டது வராமல் இருக்கிறதுக்கு, கடன் பிரச்சனை குறையிறதுக்கு, பொதுவாக சனி பகவான் வந்து உங்களை பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு சிரமம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கடன் உங்களுக்கு கஷ்டம் இது இருந்தது அப்படின்னா, அட இவங்களே கஷ்டப்படுறாங்க, இவங்களை பிடிச்சி நம்ம கஷ்டத்தை கொடுக்கணுமா ஒன்றும் சரி போ அப்படின்னு ஒரு பாட்டில் போயிடுவார். அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, கடன் உடனே வாங்கியாவது ஒரு சுப விரயம் பண்ணிட்டீங்கன்னா சனி உங்களுக்கு அந்த தாக்கம்ன்றது குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி நவகிரக பரிகாரம் நீங்கள் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு வாழ்வாதாரம் நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட நான் சொல்கிற மாதிரி திருநள்ளாறு போகிறது, சனி பகவான் கோயிலுக்கு எள் தீபம் பொருத்தி வைக்கிறது, நவகிரகத்தை சுற்றுறது, அதே மாதிரி வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காக்கா குருவிகளுக்கு தானியம் வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, பசு தானம் பண்ணுறது, எறும்புகளுக்கு அரிசி சர்க்கரை கலந்து போட்டு வர்றது, முடிஞ்ச வரைக்கும் யாராவது வந்து கேட்டாங்கன்னா இல்லைங்காத நம்ம கையில் இருக்கிறது ஏதோ கொடுக்கறது, இது மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஏதோ ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதாவது திருமணத்துக்கு நல்லா இருக்குமா அப்படி பார்த்தா நிச்சயமா திருமண பாக்கியம் அப்படின்றத வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ பொதுவாக உங்களோட ராசிக்கு வந்து இப்போ அதாவது சனி பகவான் எங்கே இருக்கிறாருன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா எட்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ குரு பார்வை இப்போ இல்லை. ஏன்னா இப்போ குரு வந்து ச அதாவது வந்து ஒருத்தருக்கு குரு பார்வை இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். அப்போ குரு பார்வைன்றது உங்களுக்கு இல்லாததுனால அதாவது இப்போ நீங்கள் ஒரு வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற நேரம் அவங்களுக்கு தான் இன்றைக்கி நல்லது நடக்கிறத தவிர உங்களுக்கு காலதாமதங்கள் ஆகிட்டு இருக்குது. அப்போ ஒரே மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம நடக்குமான்னு பார்த்தா அப்படி கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த பிராத்தம் இருக்குதா அப்படின்றத பாருங்க. அப்படி இருந்துருச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை தாண்டி கரெக்டாக பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்போ கரெக்டான்றது ஏதாவது வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு, அதாவது வெளிநாடு போகிறதுக்கோ இல்லை அரசியலில் நம்ம ஈடுபடுறதுக்கோ இல்லை இந்த மாதிரி கூட்டு தொழில், ரெண்டாவது ஆன்லைன் பிஸ்னஸ், இந்த காயின் பிஸ்னஸ், ரெண்டாவது இந்த கமிஷன் வேலை, புரோக்கர் தொழில், இந்த மாதிரி ஏதாவது அடிப்படையாக தான் செய்யலாமா, செஞ்சால் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம், தனிச்சு பண்ணுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு தனிச்சு ஒரு விஷயம் பண்ணினீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், தேவை என்ன தேவை இல்லாதது என்ன. அதாவது தேவை அப்படிங்கும்போது நம்ம வாங்கித்தாகணும்னா அது யூஸுக்கு உண்டானதுன்னா வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. அதாவது ஆடம்பர பொருட்கள், ஏசி வாங்கலாமா, ரெண்டாவது வந்து வாஷிங் மிஷின் வாங்கிக்கலாமா, இல்லை ஒரு கார் இருக்க இன்னொரு கார் வாங்கிக்கலாமா, இல்லை அது போக ஒரு வண்டி இருக்குது இன்னொரு வண்டி வாங்கிக்கலாமா, இல்லை ஒரு தொழில் இருக்குது இதே தொழில் இன்னும் கொஞ்சம் பெருசுபடுத்திக்கலாமா, இல்லை இன்னொரு தொழில் செய்யலாமா, இந்த மாதிரி ஆடம்பரம்ன்றது நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அஷ்டமத்து சனியில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ரெண்டாவது சனி பிடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்து விஷயங்களுக்கு பாதகமான ஒரு வேலை தான் கொடுப்பார். அது எல்லாருக்கும் தெரிஞ்சதே தான். சனி பிடிச்சா முதல்ல என்ன கை வைப்பார்? தொழிலுக்கு பாதிப்பு, ரெண்டாவது ஹெல்த்துக்கு பாதிப்பு, மூணாவது பார்த்தா காசு பணத்துக்கு பாதிப்பு. அதாவது கொடுத்த காசு வராமல், வாங்குற கடனை கட்ட முடியாமல், வச்சதை திருப்ப முடியாமல், மொத்தத்தில் வந்து பண விஷயத்தில் கொஞ்சம் லாக்காய் தடையாகி நிற்கிறது, இந்த மாதிரி. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து நிம்மதி குறைவு ஏற்படும். அடுத்ததெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அது கொஞ்சம் கால தாமதப்படுத்தி கொடுப்பான். அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பொதுவாகவே சனியுடைய நேரம் உங்களுக்கு வந்து நல்லா இல்லையே தவிர மற்ற கிரகங்கள், இப்போ குருவெல்லாம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு போகிறாரு, லாபஸ்தானத்துக்கு. அப்போ உங்களுக்கு குரு கை கொடுப்பார், மற்ற கிரகமெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் சனியுடைய தாக்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமான நிலைமையில் இருக்கிறதுனால தேவை என்ன தேவை இல்லாதது என்ன, பண்ணலாமா வேண்டாமா, முதல்ல அது நீங்கள் தேர்ந்தெடுத்து ஒரு விஷயத்தை பண்ணுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.